அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் வங்கி கணக்கில் ரூபாய் ஐந்தாயிரம் மத்திய அரசின் புதிய திட்டம். நாடு முழுவதும் ஊழியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த தற்போது புதிய திட்டம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை இரண்டாயிரத்தி முப்பது முதல் முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு வரை நீடிக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலமாக இந்த திட்டத்தில் பயன்பெறுவோருக்கு நிதி பலன்கள் கிடைக்கும் வசூல் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்படும் என மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை தற்போது பரவலான கவனத்திற்கு ஈர்த்துள்ளது. இந்த திட்டத்தின் ஜனவரி மாதம் தொகை நேற்று இன்றும் பல லட்சம் ஊழியர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. அமைப்பு சாரா ஊழியர்களின் ஓய்வூதிய கால பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய நிதி அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் மேம்பாடு, விளம்பர நடவடிக்கைகள் மற்றும் நிதி பற்றாக்குறைக்கு முழுமையாக ஆதரவை வழங்குவதற்கு இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. குறிப்பாக மத்திய அரசின் இந்த அறிக்கையில் மேலும் அமைப்பு சாரா ஊழியர்களின் சென்றடையும் திட்டத்தை நிலைத்தன்மை உறுதி செய்யவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டம் நீடிப்பு குறைந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய கால வருமான பாதுகாப்பை உறுதி செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடல் பென்ஷன் யோஜனா அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு வழங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பாஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் அறுபது வயது முதல் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் வழியாக தற்போது இந்த திட்டம் தற்போது நீடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஆவணத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு பிறகு இந்த திட்டத்தில் சேர்ந்த ஒருவர் விண்ணப்பித்த தேதிக்கு முன்போ அல்லது அப்போது ஒரு வருமான வரி செலுத்துவதற்காக இருந்தது. பின்னர் இது கண்டறியப்பட்டதால் அவரது ஏபிஒய் கணக்கு முடக்கப்பட்டு அது அவரது நீடிக்கப்பட்ட ஓய்வூதிய நிதி சந்தாதாரர்களுக்கு திரும்ப வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தரவுகளின்படி பதினெட்டு வயதில் மாதம் தோறும் ரூபாய் இருநூத்தி பத்து செலுத்தி ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியத்தை தேர்வு செய்யும் ஒரு சந்தாதாரர்களாக இருந்தால் ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் திரட்ட முடியும் என அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.